ஒரு நாள் நாரதர் கைலாசத்துக்கு போயிட்டு இருந்தார். அப்படி போகிற வழியில் கண்டமுகிங்கிற யட்சினி அவரை பார்த்து கேலியா, நாரதரே என்னை மணந்து கொள்வீரா அப்படின்னு கேட்டா. நாரதர் அதுக்கு, இங்கே பாரு, நான் கலகப்பிரியன், என்ன மாதிரி கலகம் செய்பவ ஒருத்தி கிடைச்சா மணந்துக்கலாமே அப்படின்னு கேலியா பதில் சொன்னார். அப்படியா, நான் உங்களை விடவும் சண்டைக்காரி கலகக்காரி அப்படின்னு யட்சினி சொன்னான். அந்த நேரத்தில் விநாயகரும் முருகரும் போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நாரதர் யட்சினி கிட்ட, உன்னால இந்த ரெண்டு சகோதரர்களுக்கு இடையில சண்டையை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு. இது என்ன பெரிய விஷயமா, உடனே செஞ்சு காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த குளத்துல மூழ்கி தங்க தாமரையா யட்சினி தோன்றுனான். நான் பார்வதி பரமேஸ்வரருடைய புத்திரருக்காக மலர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சகோதரர்கள் ரெண்டு பேரும், இது என்னுடையது, ஆ இது என்னுடையது அப்படின்னு சண்டையிட தொடங்கினாங்க. ஹே கணேசா, நீ அம்மாவனால செய்யப்பட்ட பொம்மை அப்படின்னு முருகர் சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, நீ மட்டும் என்ன, நீ சரவண பொய்கையில தானே தோன்றுன அப்படின்னு சொன்னாரு. முருகர் தம்முடைய முட்டியினால விநாயகரை தாக்குனாரு. விநாயகரோ தம்முடைய தும்பிக்கையினால முருகரோட இடுப்பை வளைச்சு உயரமா தூக்குனாரு. முருகர் விநாயகருடைய தொந்தியில தலையினால மோதினாரு. அப்ப நாரதர் ஓடோடி வந்து, நீங்க எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க, அதுக்கு பதிலா ஏதாச்சும் ஒரு பந்தயம் வைக்கலாமே அப்படின்னு சொன்னாரு. முருகர் அதுக்கு, சரி, இந்த உலகத்தை எவன் ஒரு தடவை சுத்தி வரானோ அவனுக்குத்தான் இந்த தங்க தாமரை சொந்தம் அப்படின்னு சொன்னாரு. ம், இது சரியான போட்டி அப்படின்னு நாரதர் சொன்னாரு. உடனேயே மயில ஏறி உலகத்தை சுத்துறதுக்காக முருகர் கிளம்பிட்டாரு. விநாயகரோ கவலை தோய்ந்த முகத்தோட உட்கார்ந்துட்டாரு. விநாயகரே, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு நாரதர் விநாயகரை பார்த்து கேட்டாரு. முனிவரே, யாருக்கு எது கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இந்த தொந்தியோடு மூஞ்சூர்ல அமர்ந்து என்னால உலகத்தை எப்படி சுத்த முடியும்? என்னோட தம்பிக்கே தங்க கமலத்தை கொடுத்துடுங்க அப்படின்னு விநாயகர் சொன்னாரு. இதை கேட்ட நாரதர், விநாயகரே, நான் பார்வதி பரமேஸ்வரனை பார்க்கறதுக்காக போற, அப்புறமா வர அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் விநாயகருக்கு என்ன தோணுச்சோ என்னவோ, உடனே போய் ஆசனத்துல அமர்ந்திருந்த பார்வதி பரமேஸ்வரரை மூணு தடவை வலம் வந்து வணங்கினாரு. தம்பியோட வருகைக்காக அங்கேயே காத்திருந்தாரு. பல இன்னல்களுக்கு இடையில உலகத்தை சுத்திட்டு ரொம்ப நேரம் கழிச்சு முருகர் அங்க வந்தாரு. அவரை தழுவியபடி, ரொம்ப கஷ்டப்பட்டு உலகத்தை சுத்திட்டு நீ வந்திருக்க, நீயே தங்க கமலத்தை எடுத்துக்கோ. போட்டியில என்னவோ நான் தான் ஜெயிச்சிருக்க, ஆனாலும் எனக்கு இந்த தாமரை வேண்டாம் அப்படின்னு விநாயகர் சொன்னாரு.
ஆ, அது எப்படி நீ ஜெயிச்ச அப்படின்னு கேட்ட முருகர்கிட்ட, அதுவா, உனக்கு முன்னாடியே நான் உலகத்தை மூணு தடவை சுத்திட்டேன், சந்தேகம் இருந்தா மற்றவங்க கிட்ட கேளேன் அப்படின்னு சொன்னாரு விநாயகர். அதே சமயத்துல விநாயகர் ஜெயித்தார் அப்படிங்கிற குரல் ஆகாயத்திலிருந்து மூணு தடவை ஒலிச்சுது. முருகர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாரு. விநாயகரை சாஷ்டாங்கமா வணங்குனாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, அண்ணா, நான் கடுமையா தவம் செஞ்சு பிரம்ம ஞானம் பெற்றிருக்கேன். நீங்களோ கூர்மையான புத்தியுடையவராக இருக்கீங்க. நீங்க தான் முதல்வர். இப்ப தாரகாசுரனோடு போர் செய்ய போற, என்ன ஆசீர்வதியுங்கன்னு சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, தம்பி, நான் பெரியவ நீ சிறியவங்கிற எண்ணமே நம்மோட மனசுல வரக்கூடாது. நீ ஒரு காரணத்துக்காக அவதரிச்சிருக்க. நீ சொன்னபடி நானோ அம்மாவால செய்யப்பட்ட பொம்மை தான். உன்னோட காரணமாகத்தான் பார்வதி பரமேஸ்வரருடைய திருமணம் நடைபெற்றுச்சு. நீ அவங்களோட பிரிய புத்திரன். உன்னுடைய வெற்றி முதல்லையே நிச்சயிக்கப்பட்டிருக்கு. உன்னோட கைகளால இறக்க வேண்டும்னு தாரகாசுரன் வரம் பெற்றிருக்கான். நீ தான் சுப்பிரமணியேஸ்வரர். எனக்காக எங்க பார்த்தாலும் கோயில்கள் இருக்கும். ஆனா உனக்கோ பெரிய தீர்த்த ஸ்தலங்கள்ல பெரிய கோயில்கள் இருக்கும். முக்கியமான கடவுளா நீ வணங்கப்படுவ. சீக்கிரமா தாரகாசுரனை வதம் செய் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறமா தேவர்களோட சேனாதிபதியாகி முருகர் தாரகாசுரனை வதம் செய்யறதுக்காக போனார். யட்சர்களோட அதிபதியான குபேரன் யட்சினியின் மூலமா ஏற்பட்ட கலகத்துக்காக அவளை முச்செடியாகி போகும்படி சபிச்சாரு. யட்சினியான கண்டமுகி சாப விமோச்சனம் தரும்படி கேட்டா. அதுக்கு விநாயகரால தான் அவளுக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு குபேரன் சொன்னாரு. உடனே கண்டமுகி முச்செடியா தோன்றுனான். தாரகாசுரனை வென்றதுக்கு அப்புறமா இந்திரனுடைய மகளான தேவயானியோடு முருகனுக்கு திருமணம் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அண்ணனுக்கு திருமணம் ஆகாம நான் எப்படி மணம் செய்து கொள்ள முடியும்னு முருகர் திருமணத்தை நிறுத்தி வச்சாரு. பார்வதி அப்ப, மகனே, நீ திருமணம் செஞ்சுட்டாதான் தம்பியோட திருமணம் நடைபெறும், அதனால நீ திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு விநாயகர் கிட்ட சொன்னாங்க. எதுக்காக வேண்டாத சட்டத்திட்டங்களை எல்லாம் நீங்க மதிக்கிறீங்க? தும்பிக்கையும் ஒரு தந்தமும் உடைய எனக்கா திருமணம் அப்படின்னு தாய்கிட்ட விநாயகர் சொன்னார். திருமணத்தை தடுக்கிறதுக்காக பலவித காரணங்களையும் சாக்குப்போக்குகளையும் விநாயகர் சொல்ல தொடங்கினார். அம்மாவோட வேண்டுகோளை நிராகரிக்க முடியாத நிலைமையில, அம்மா, தம்பி கடுமையா தவம் செஞ்சிருக்கா, நான் எதுவுமே செய்யல, அதனால நான் தவம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தவம் செய்யறதுக்காக வனத்தை நோக்கி விநாயகர் போனாரு. அவரோட தவத்தை தடுக்கிறதுக்காக இந்திரன் தேவகன்னிகைகளை அனுப்புனான். அர்க்குங்கிற தேவகன்னிகை மட்டும் அதை மறுத்துட்டா. நீ எருக்கஞ்செடியாக மாறுவாயாகன்னு தேவேந்திரன் அவளுக்கு சாபம் கொடுத்தான்.
விநாயகர் முட்செடிகள் நிறைந்த இடத்துல தவம் செய்ய தொடங்கினாரு. அங்க எருக்கஞ்செடிகளுடைய கூட்டத்துல மொட்டுக்கள் நிறைஞ்சிருந்துச்சு. தேவ கன்னிகைகள் அங்கேயும் வந்து தவத்தை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுனாங்க. அவங்க கால்களில் முட்கள் குத்துனதுனால அவங்க எல்லாம் கூச்சலிட்டாங்க. அந்த கூச்சலால விநாயகருடைய தவம் கலைஞ்சுது. கண் விழிச்சு பார்த்தாரு. தேவ கன்னிகைகள் எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. முட்செடியா இருந்த கண்டமுகி விநாயகரை நோக்கி, ஐயனே, சகோதரர்களான முருகரிடமும் உங்ககிட்டவும் கலகத்தை உண்டு பண்ணினதுக்காக குபேரன் எனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. நீங்க எனக்கு சாப விமோச்சனம் தாருங்கள்னு கேட்டான். அன்னைக்கு ஆவணி மாசம் சுக்கிலபட்ச நான்காவது நாள். அன்னைக்கு தான் விநாயக சதுர்த்தி. அதனால கண்டமுகிக்கு விநாயகர் விமோசனம் கொடுத்தாரு. இதுக்கப்புறம் எருக்கஞ்செடியா இருந்த அர்க்குங்கிற தேவ கன்னிகை என்ன சொன்னானா, விநாயக பெருமானே, இந்திரனுடைய சாபத்தால இந்த வடிவத்தை நான் எடுத்திருக்க, உங்களுடைய பக்தியான எனக்கு விமோச்சனம் தாருங்கள்னு கேட்டான். அவளுக்கும் சாப விமோச்சனத்தை கொடுத்த விநாயகர் என்ன சொன்னார்னா, உன்னோட நினைவா யாருமே தொடாத எருக்கம்பூ மாலையையும் நான் சதுர்த்தி அன்னைக்கு அணிஞ்சுக்குவேன். நீ துவாபர யுகத்துல குப்ஜாவா பிறந்து கிருஷ்ணனால ஏத்துக்கொள்ளப்படுவ. எருக்கன் வேர் மருந்துக்கு உதவும், எருக்க இலை சூரியனுக்கு உகந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பி வச்சாரு. இதுக்கப்புறம் தவத்தை மேலும் தொடரலான்னு நினைச்சு பாம்பு புற்றுகள் நிறைந்த இடத்துக்கு விநாயகர் போனாரு. பாம்புகள் படம் எடுத்தபடி அவருக்கு பாதுகாப்பா நின்னுச்சு. இந்திரனோ மூஷிகாசுரன்கிற அரக்கனை விநாயகருக்கு எதிராக சண்டை செய்யுமாறு தூண்டுனான். ராட்சசன் விநாயகரோடு போரிட வந்தப்ப நாகலோகத்தில் இருக்கிற அத்தனை நாகங்களும் அரக்கர்களோடு மோதிச்சு. அநேக பேர் மடிஞ்சு போனாங்க. மிஞ்சிய ஒரு சிலரும் இந்திரனை சபித்தபடி ஓடி ஒளிஞ்சாங்க. இதுக்கப்புறமா இந்திரன் தேவர்களையும் தேவ கன்னிகைகளையும் ஜோடியா விநாயகருக்கு முன்னாடி போய் அவருடைய மனசுல ஆசையை உண்டு பண்ணும்படி ஆணையிட்டான். நாகக்கூட்டம் தேவர்களை விரட்டி அடிச்சுது. வஜ்ராயுதத்தால நாகங்களை கொல்ல இந்திரன் முயற்சித்தப்ப நாகலோகத்தில் இருக்கிற அத்தனை சர்ப்பங்களும் அவனை நோக்கி சீரிச்சு. வஜ்ராயுதத்துக்கு அஞ்சாம இந்திர லோகத்தையே நாகப்படை முற்றுகையிட்டுச்சு. இதை பார்த்து மகிழ்ந்து போன விநாயகர் சர்ப்பங்களை கையில எடுத்து முத்தமிட்டாரு. அவைகளையே ஆபரணங்களா அணிஞ்சுக்கிட்டு விநாயகர் கைலாசத்துக்கு போனாரு. பாம்பு பிடாரன் ரூபத்துல தன்னுடைய மகனை பார்த்து வியந்து போன அன்னை கிட்ட, அம்மா, அப்பாவோட சொத்து பிள்ளைக்குத்தானே, அப்ப சங்கராபரணம் எனக்கும் ஆபரணமேனு விநாயகர் சொன்னாரு. அது மட்டும் இல்லை, தங்களுடைய உயிரை பணயம் வச்சு என்னை காப்பாத்துனதுனால இவைகள் என்னுடைய நண்பர்கள், இவைகளை அணிவதால மக்கள் என்ன நாகபூஷணம்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாரு.
சிவபெருமான் அதை கேட்டு புன்னகை புரிஞ்சாரு. விநாயகரும் தம்முடைய திருமணம் நடக்காம இருக்க என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு வந்தாரு. திருமணம் செஞ்சு கொள்ளும்படி மறுபடியும் பார்வதி தேவியார் கேட்டப்ப, பெரிய காரியம் செய்பவர்களைத்தான் கெட்டிக்கார சாமர்த்தியசாலின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி எதுவுமே செய்யலையே. நானும் தம்பியை போல பெரிய பெரிய காரியங்களை செஞ்சதுக்கப்புறமா சாமர்த்தியசாலியாவ, அதுக்கப்புறமா நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு விநாயகர் சொன்னார்.